வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கோவையில் மத வன்முறையாளர்கள் நடத்திய கலவரத்தை எதிர்த்து திருப்பூரில் ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் ஒன்று எழுச்சியுடன் நடந்து முடிந்திருக்கிறது. திராவிடர் விடுதலைக் கழகம் முயற்சி எடுத்து பல்வேறு அமைப்புகளை ஒரே குடையின் கீழ் திரட்டி இந்த மாபெரும் முற்றுகை போராட்டத்தை வெற்றியுடன் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். பெரிய அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தினால்தான் பெருமளவில் எண்ணிக்கை வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் அரசியல் கட்சிகளில் இடம்பெறாமல் இயக்கங்களாக இருக்கிற அமைப்புகள் ஒன்று திரளுவதும் அந்த போராட்டத்தில் இரண்டாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருப்பது என்பதும் மிகச் சிறப்பான திருப்புமுனை சம்பவமாகும். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் இது பெரியார் பிறந்த மண், இந்த மண்ணிற்கென்று ஒரு தனித்துவம் உண்டு, இங்கே மதவாத சக்திகள் காலூன்றுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல, மதவெறி சக்திகளை பெரியாரியம் மிக அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிற இந்த மண்ணில் கலவரங்கள் வழியாக மீண்டும் தங்களை நிலைநாட்டிக் கொள்ளலாம் என்று அவர்கள் முயல்வதை ஜனநாயக சக்திகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் இவர்கள் இணைந்து முறியடிப்பார்கள் என்று முற்றுகை போராட்டத்தில் பேசிய பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல சென்னையில் இன்றைக்கு மக்கள் அதிகாரம் என்கின்ற ஒரு அமைப்பும் கோவை கலவரத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற வேண்டும் என்பதற்காக ஒரு கலவரத்தை தூண்டி அந்த கலவரத்தின் வழியாக இஸ்லாமியர் இந்துக்கள் என்ற அணிதிரட்டலை செய்து முடிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இன்றைக்கு வன்முறை சக்திகள் இறங்கி இருக்கின்றன. இந்த வன்முறை சக்திகளை எதிர்த்து முறியடிப்பதற்கு பெரியார் சொன்ன மதவாத எதிர்ப்புகள், பெரியார் சொன்ன இனத்தினுடைய விடுதலை, பெரியார் சொன்ன இந்து மத எதிர்ப்பு என்ற கருத்தாக்கங்களையும் தேசபக்தியோடு மதவாதத்தை இணைக்கின்ற அந்த சூழ்ச்சியையும் முறியடித்து மக்கள் மன்றத்தில் இந்த கருத்துக்களையும் போராட்டத்தையும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கு திருப்பூர் வழிகாட்டி இருக்கிறது. நன்றி. வணக்கம்.